கடகராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். 4 11 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். 4 கூடியவன்னா யாரு? வீடு, மாடு, மனை போன்றவன். 11 லாபஸ்தானம், லாபஸ்தானாதிபதி, வீடு, மாடு, மனை போன்றவற்றுக்கான அதிபதி. இவர்கள் இருவரும் உச்சம் பெற்று 11 கூடியவன் உச்சம் என்பதால் லாபங்கள் பெருகும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மிகச்சிறப்பான ஆகச்சிறந்த அற்புதமான நேரம்னே சொல்லலாம். ஆடிக்காரு பெஞ்சுக்காரெல்லாம் வரிசையா வரும். சிரிக்கிறவன் சிரிக்கதான் செய்வான், வெட்டி பையன் எதுக்குதான் சிரிக்கல. ஸோ காலம் போற போக்குல தான் நீங்க உங்க டிராவலை கொண்டு போகணும். நான் குலே பகாவலி தான் போடுவேனா அப்படி உட்காந்துனே இருங்க. கடகராசிக்காரர்களுக்கு 4 11 கோடியின் உச்சம் என்பதால் உயர்கல்வி, உயர் பதவி போன்ற அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஆனால் காலம் போன போக்குல போகணும். 4 11 கோடியின் உச்சம் பெறும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை போன்றவை ஏற்படுகிறது. 11ஆம் அதிபதி உச்சமடையும் பொழுது லாபம் ஏற்படுகிறது. பிரமாதமா இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஜெயில் தண்டனையிலிருந்து விடுதலை. உலகெங்கிலும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி கொட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், மனுஷா சார் வரலாம், இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார், வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். 4, 11 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். 4 கூடியவன்னா யாரு? வீடு, மாடு, மனை போன்றவனை. 11 லாபஸ்தானம், லாபஸ்தானாதிபதி, வீடு, மாடு, மனை போன்றவற்றுக்கான அதிபதி. இவர்கள் இருவரும் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது என்ன ஆகும்? அப்ப ப்ரமோஷன் போன்றவை அதிகமாகும். லேண்ட் வாங்குவீங்க, ப்ரமோஷன் வரும், எல்லாம் நல்லா வரும். 11 கூடியவன் உச்சம் என்பதா லாபங்கள் பெருகும், எல்லாம் நல்லபடியா நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஆகச்சிறந்த அற்புதமான நேரம்னே சொல்லலாம். ஏன்னா cinema film makers, producers. Sir, நான் ஒருத்தருடைய கலையை கண்டு வியக்கிறேன். உங்களிடையே ஒரு கலை, ஒரு ஆர்ட் இருந்தது அப்படின்னா அந்த ஆர்ட் உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டு போகும். நடிப்பு அரக்கன் திவாகர் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? திவாகர் நடிப்பு அரக்கன் எனக்கு தெரியும். ஒரு வாட்டர் மெலன் அப்படி கடிச்சிட்டு போ போ அப்படிம்பாரு. கஜினி சார் சொல்லுவார், சார் அசின் மேடம் வந்து லவ் பண்ணும்போது அவரோட ஆடிக்காரு பெஞ்சுக்காரெல்லாம் வரிசையா வரும். அப்போ சூர்யா சார் என்ன பண்ணுவாரு, எல்லாம் எல்லாம் இல்லை போ போ போன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே நடக்காத ஒரு ஏழை மாதிரி அவங்க கூட பாட்டு பாடிட்டு இருப்பாரு. இந்த சீன்ல சூர்யா கூட இவ்வளவு புகழ் கிடைச்சிருக்காது. நம்ம நடிப்பு அரக்கண்ணதை பண்ணுவார் அழகா விஜய் டிவில பண்ணுவார். இதுல நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. இதுல கிண்டல் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவருக்கு திறமை இருக்கு, பண்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஊடக வெளிச்சம் என்பது யார் மேல விழுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஊடக வெளிச்சம் உங்க மேல விழுந்திருக்கு. இப்போ உங்க மேல ஊடக வெளிச்சம் விழுந்திருக்கு. நீங்க பண்ண புண்ணியம் 4 11 கூட உச்சம் பெற்று ஊடக வெளிச்சம் உங்க மேல பட்டுருச்சு. நீங்க இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கன்வெர்ட் பண்ணி எப்படிடா முன்னுக்கு வர்றதுன்னு நீங்க மேலே யோசிச்சு வரணும். அவ்வளவுதான். சிரிக்கிறவன் சிரிக்கதான் செய்வான், வெட்டி பையன் எதுக்குதான் சிரிக்கல. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கு. பாப்பா பாடும் பாட்டு அது ஒரு காலத்துல ஹிட்டு. அப்புறம் பாம்பு வந்து லாட்ஜில் 1 2 3 4 நம்பர் 117 பாம்பு ரூம் நம்பர்லாம் டைப் பண்ணி காட்டும். அது ஒரு காலத்துல ஹிட்டு. அப்புறம் பாம்பு எடுத்து ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து கீழே போட்டு அது யானை எடுத்து குரங்கிட்ட கொடுத்து, குரங்கு எடுத்து நாய்கிட்ட கொடுத்து, அது ஒரு காலத்துல ஹிட்டு. மீடியா துறை என்பது காலத்திற்கேற்றபடி மாறிக்கொண்டே வருகிறது. விண்ணை தாண்டி வருவாயா காலத்து படத்தை இப்ப நீங்க கேட்டீங்கன்னா தெரியல, ஓடுமா ஓடாதான்னு அவருக்கே தெரியாது. ஏன்னா இப்ப காதலின் பரிமாணங்கள் டைமென்ஷன்ஸே மாறி போச்சு. ஸோ காலம் போற போக்குல தான் நீங்க உங்க டிராவலை கொண்டு போகணும். நான் குலே பகாவலி தான் போடுவேனா அப்படியே உட்காந்துனே இருங்க. ஸோ அப்ப மீடியா உலகம் என்று என்ன எதிர்பார்க்கிறதோ அதை கொடுக்கிற ஒரு ஆளா மாறுங்க. கடகராசிக்காரர்களுக்கு 4 11 கோடியின் உச்சம் என்பதால் உயர்கல்வி, உயர் பதவி போன்ற அனைத்தும் கிடைக்க போகிறது. ஆனால் காலம் போன போக்குல போகணும். சார், உலகம் ஃபுல்லா எல்லாரும் பதிவுகள் கேட்கிறீங்க. எனக்கு ஒரு நாளிலே 21 மணி நேரம் வேலை செய்கிறேன், 3 மணி நேரம் உறங்குகிறேன், 21 மணி நேரம் இந்த கேமரா வெளிச்சத்துல தான் இருக்கேன். காரணம் என்ன? ரொம்ப டஃப்பான ஒரு விஷயத்த அர்த்தமா சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமா சொன்னாங்கோ சொன்னேன். அத்தைய அண்ணாத்த தண்ணி ஊத்தி லைட்டா சொன்னாரு. தண்ணி ஊத்தி லைட்டா சொல்றதுனால தான் நீங்க இத்தனை பேர் பாக்குறீங்க இல்லையா? இன்னைக்கு யார் ராசி பலனை ராசி பலனுக்காக பாக்குறான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக பாக்குறான். அவன் வெறுப்புல அலையிறான். இதை பார்த்தாவது எனக்கு நல்லது நடக்காதான்னு நினைச்சுதான் அதை பாக்குறான். உன் வாயில புண்ணு வரும், உனக்கு வயிற்றுல புண்ணு வந்துடும், கண்ணு ரெண்டு ஒண்ணு விளங்காம போயிடும். என்ன டேய் நல்லதே சொல்ல மாட்டீங்களாடா? அப்ப கடகராசிக்காரர்களுக்கு 4 11க்கு நல்ல நீதி கதைகள், நீதியான விஷயங்களை சொல்லலாம்.
குடிக்காதீங்க, தம் அடிக்காதீங்க, இதெல்லாம் சொல்லலாம். 4 11 கூடிய உச்சம் பெறும் பொழுது உயர் கல்வி, உயர் பதவி, மேன்மை போன்றவை ஏற்படுகிறது. 11ஆம் அதிபதி உச்சமடையும் பொழுது லாபம் ஏற்படுகிறது. பிரமாதமா இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஜெயில் தண்டனையிலிருந்து விடுதலை. வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சிறையிலிருந்து விடுதலை ஆகிறீர்கள். அஷ்டம சனி உங்களை விட்டு போக போகுது. எப்பா சாமி நீ போப்பா, அந்த ஆள் போறதுக்குள்ளேயே இங்க சுக்கிரன் உச்சமாகி ராகுவோட சேர்ந்து சூப்பரா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு, அதே மாதிரி சனிப்பெயர்ச்சிக்கான யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரார்த்தனைகள் என்னவோ அதை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.